கொலை செய்யாதே. கொலை செய்கிற எவனும் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவான். நான் உங்களுக்கு சொல்றேன், தம் சகோதரனிடத்தில் கோபம் கொள்கிறவன் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவான். அதனால நீங்க உங்க காணிக்கையை பலிபீடத்துல செலுத்த வரும்போது சகோதர சகோதரிகள் யாருக்காவது உங்க மேல மனஸ்தாபம் இருக்குன்னு நினைவு கூர்ந்தா அங்கேயே பலிபீடத்தின் முன்பாக உன் காணிக்கையை வச்சுட்டு போ. முதல்ல அவர்கிட்ட சமாதானமாகுங்க, அதுக்கு பிறகு உங்க காணிக்கையை செலுத்துங்க. அதனால நான் உங்களுக்கு சொல்றேன், உங்க வாழ்க்கையை பத்தி கவலைப்படாதீங்க. உயிர் வாழ எதை சாப்பிடுறது, எதை குடிப்போங்கிறத நினைச்சு, உங்க சரீரத்துக்கு எதை உடுத்துவோங்கிறத நினைச்சு கவலைப்படாதீங்க. உண்ணும் உணவை விட உயிர் உயர்ந்தது இல்லையா? உடையை விட உடல் உயர்ந்தது இல்லையா? வானத்து பறவைகளை கவனிச்சு பாருங்க. அதுங்க விதைக்கிறதும் இல்ல, அறுக்கிறதும் இல்ல, களஞ்சியத்தில் சேர்த்து வைக்கிறதும் இல்ல. ஆனாலும் உங்க பரம பிதா அவைகளை போஷிக்கிறாரு. நீங்க மேலானவர்கள் இல்லையா? கவலைப்படுறதால உங்கள யார் அவன் தன் சரீர அளவோடு ஒரு முழத்தை கூட்ட முடியும்? அதனால கவலைப்படாம இருங்க. எதை சாப்பிட போறோம், எதை குடிக்க போறோம், எதை உடுத்துவோம்னு ஆண்டவரை அறியாதவங்க இதையெல்லாம் நாடி தேடுறாங்க. உங்களுக்கு இவையெல்லாம் தேவைன்னு உங்க பரலோக தந்தை அறிஞ்சிருக்காரு. அதனால எல்லாத்துக்கும் மேல தேவனுடைய ராஜ்யத்தையும் அவரோட நீதியையும் தேடுங்க. அப்ப இது எல்லாமே உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும். அதனால மத்தவங்க உங்களுக்கு செய்யணும்னு விரும்புறதையெல்லாம்
ம்.
நீங்களும் அவங்களுக்கு செய்யுங்க. கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல்லுன்னு கூறப்பட்டிருப்பத நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா நான் உங்களுக்கு சொல்றேன், தீமை செய்கிறவரை எதிர்க்க வேண்டாம். மாறாக உங்களை வலது கன்னத்துல அறைபவருக்கு உங்க மறு கன்னத்தையும் நீங்க திருப்பி காட்டுங்க. ஒருவர் உங்களுக்கு எதிராக வழக்காடி உங்க வஸ்திரத்தை எடுத்துக்க விரும்புனா உங்க மேலுடையையும் அவர் எடுத்துக்க விட்டுருங்க. உனக்கடுத்தவனை சிநேகித்து உன் சத்துருவை பகைப்பாயாகன்னு சொல்லப்பட்டதை கேள்விப்பட்டிருக்கீங்க. ஆனா நான் உங்களுக்கு சொல்றேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். இப்படி செஞ்சா நீங்க உங்க பரலோக தந்தையின் பிள்ளையா இருப்பீங்க. பரலோக தந்தை விரும்புறதும் அதுதான். நீங்க ஜெபம் பண்ணுங்க. அவங்களுக்கான வளர்ச்சி வறண்ட நிலமா இருந்தாலும் உங்களுக்கான ஜெபமானது அவங்கள பாதுகாக்கும். உங்க சகோதரனோட கண்ணுல இருக்கிற துரும்ப நீங்க கூர்ந்து கவனிக்கிறது ஏன்? ஆனா உங்க கண்ணுல இருக்கிற மரக்கட்டையே கவனிக்காம இருக்கீங்க. நீங்க கேட்கறதுக்கு முன்னாடியே உங்க தேவையை உங்க பிதா அறிந்திருக்கார். இப்படியாக ஜெபம் பண்ணுங்கள். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உமது நாமம் பரிசுத்தப்படுவதாக. எவராவது உங்களை ஒரு மைல் தூரம் வர கட்டாயப்படுத்தினால் அவரோடு இரண்டு மைல் தூரம் செல்லுங்கள். உம்முடைய ராஜ்யம் வருக, உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. இன்றைக்கு தேவையான ஆகாரத்தை எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிக்கிறதை போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்பட பண்ணாமல் தீமையினின்று எங்களை விடுவியும். பூமியிலே உங்களுக்கென செல்வத்தை சேமித்து வைக்க வேண்டாம். இங்கே பூச்சியும் துருவும் அதை அழித்துவிடும், திருடரும் அதை கன்னமிட்டு திருடுவார்கள். ஆனால் உங்கள் பொக்கிஷத்தை பரலோகத்தில் சேமித்து வையுங்கள். அந்த இடத்தில் பூச்சியோ துருவோ அழிப்பதில்லை, திருடரும் கன்னமிட்டு திருடுவதும் இல்லை. உங்க பொக்கிஷம் எங்க இருக்கும், அங்க உங்க இருதயமும் இருக்கும். நான் சொல்லுகிற இந்த வார்த்தைகளை கேட்டு இவற்றின் படி செய்யாத எந்த மனுஷனும் மணல் மேல தன் வீட்டை கட்டுன புத்தியில்லா மனுஷனுக்கு ஒப்பாவான். மழை பெய்தது, பெரும் வெள்ளமும் வந்தது, பெரும் காற்று வீசியது, அவை அந்த வீட்டின் மேல் மோதியது, அந்த வீடு விழுந்தது, ஒரு பேரழிவு நேர்ந்தது. நான் சொல்லுகிற இந்த வார்த்தைகளை ஒவ்வொருத்தரும் நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா இவற்றின் படி செயல்படுகிற எவனும் கற்பாறை மேல வீட்டை கட்டுன புத்தி உள்ள மனுஷனுக்கு ஒப்பாவான். மழை பெய்தது, பெரு வெள்ளமும் வந்தது, பெருங்காற்று வீசி அந்த வீட்டை தாக்கி இருந்தாலும் அந்த வீடு விழல. கற்பாறையின் மேல வீட்டின் அடித்தளம் போடப்பட்டிருந்ததுனால.